தீபாவளிக்கு ஆஃபர் போடுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாங்கள் இன்னும் ஆயுத பூஜை ஆஃபரே கம்ப்ளீட் பண்ணலை. அந்த டீ காஃபி சுகர் கண்டெய்னர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தோம். அது நல்லா இருக்குன்னு நிறைய பேர் மறுபடியும் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. 500 பீஸ் வாங்கி ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இப்போ எல்லாத்துக்கும் பேக் பண்ணிகிட்டே இருக்கோம். தீபாவளிக்கு அதே ஆஃபர்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். 1000 ரூபா, 1500 ரூபா, 2000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டீ காஃபி சுகர் இந்த கண்டெய்னர் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். இப்போ மேலே மூடியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லோகோ வந்து போட்டு வந்துடும், Nila Kutty Channel அப்படின்னு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு டீத்தூள், காப்பித்தூள், சர்க்கரை மூணுமே வந்து பிடிக்குங்க. பார்க்குறதுக்கும் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நீங்கள் வேணும்னா வாட்ஸ்அப், வெப்சைட் ரெண்டுலேயுமே ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சம்படம் இல்லாமல் அது கூட வந்து பார்த்திங்கன்னா சில்லி மசாலாவும் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஆயுத பூஜை டைமில் ஆர்டர் பண்ணவங்க எல்லாத்துக்குமே சனிக்கிழமை டிஸ்பேச் பண்ணிட்டோம். திங்கள் செவ்வாயில் மேக்ஸிமம் உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். தீபாவளிக்கு வேணும்னாலும் நீங்கள் வந்து ஆர்டர் வந்து வெப்சைட், வாட்ஸ்அப்பில் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த வீடியோவில் வியர் பண்ணியிருக்கிற இந்த சாரீ எங்கே வாங்குனீங்கன்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. வாரணி கலெக்ஷன் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜிலேருந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்க கிட்ட ரெகுலர் வேர் சாரீலேருந்து office wear, function wear saree வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. அஃபோர்டபுளான ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுக்குறாங்க. சின்ன சின்ன பிஸ்னஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிற உமன்ஸ்க்கெல்லாம் இவங்க வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் இவங்களை வந்து தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். சாரீஸ் எல்லாம் ஸ்டாக் வேணும்னாலும் இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. பாப்பா போட்டிருக்க தாவணி பாவாடையும் ஒரு சாரீ தான். அதை வந்து நாங்கள் தாவணி பாவாடையாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டோம். இந்த காட்டன் சாரியை இவங்க சென்ட் பண்ணதான். இவங்க நம்பர் ஸ்க்ரீனில் தர, இன்ஸ்டால இவங்க ஐடியா கொலாபரேட் பண்ணுற. தேவைன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.